Okay, good night, good night Sunita sister. Thank you so much for your support. Hi Jayakumar bro, வாங்க வணக்கம். நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நான் சாப்பிட 10 மணி ஆகும். நான் மெஸ் ஃபுட், அதனால் என்ன ஃபுட் என்று எனக்கு தெரியாது. அப்படிங்களா? Okay okay Rajesh bro, okay okay. Hi madam, how are you? Yes Kiran, Kiran bro, நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? அஜய் ப்ரோ, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். ஹாய் ரவிச்சந்திரன் ப்ரோ, வாங்க வணக்கம். முத்து தோனியா, ஹாய் அண்ணே, வாங்க வணக்கம். Ameer, hi Ameer bro, hi. அக்கா சிஸ்டர் நான்லாம் சொல்லாதீங்க அக்கா, தங்கச்சின்னு சொல்லுங்க. சிஸ்டர்னு சொல்லும்போது அது ஃபீல் ஆகல, தங்கச்சின்னு கூப்பிடுங்க. ஓகே சுனிதா தங்கச்சி, ஓகேவா? மேடம் ப்ளீஸ் ஸ்பீக் தெலுங்குவா? தெலுங்கு తినేస్తిరియా கிரண் ப்ரோ? கரெக்ட் அப்படின்னு இருக்கீங்க கவி சிஸ்டர். I am happy. வாங்க வாங்க. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. லைவ் போட்டுடுறேன், தமிழ்நாட்டிற்கு முக்கியம். குணசேகர் ப்ரோ வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. Rajesh bro, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை இல்லை ராஜேஷ் ப்ரோ, நீங்க என்ன நோ நோ நோ, நாங்க சின்ன யூடியூபர், இப்பதான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஏதோ உங்களோட சப்போர்ட் இருந்தா நாங்க அதாவது செலிபிரிட்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா ராஜேஷ் ப்ரோ? வரப்பிரசாத் ஹாய், வாங்க வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் லைவ்ல இருக்கிற எல்லோரும் என்னோட சேனலை விசிட் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன் பாருங்க. சண்டே ப்ரோக்ராம் என்ன? Sunday program rest, Sunday rest. வாதியாரா? ராஜு ரேவதி சிஸ்டர் வாங்க வணக்கம். ஆமா ஏன் கேக்குறீங்க? ஹாய் ஹுசைன் அண்ணா வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome welcome. இல்ல இல்ல வேண்டாம், உங்க நான் சேனலான்னு கேட்டேன். ஓகேங்களா? ஜசீனா சிஸ்டர் இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு, thank you Hussain Anna, thank you. என்ன சாப்பிட்டீங்க? சுனிதா தங்கச்சி ஓகே சொல்லிருக்கீங்க, ஓகே. ராமசுப்ரமணியம் வாங்க வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? தெலுங்கு தெலுங்கு உன்னாரா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க இல்ல இல்ல ஆனந்த்ராஜ் ப்ரோ இல்லைங்க, அட்வொகேட் எல்லாம் இல்லைங்க. ஓகே அக்கா, சப்போர்ட் கண்டிப்பா இருக்கும். Okay okay Rajesh bro, okay, thank you so much. Hussain bro. Valarmathi sister hi, வாங்க வணக்கம். சம்பத்குமார், இன்னைக்கு தான் உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க அக்கா. ஆமா சம்பத்குமார் ப்ரோ, நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து வீடியோஸ் பாருங்க. ஹாய் சுரேஷ் ப்ரோ, வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏன் நல்லா இருக்கேன். ஓகே ஓகே, நான் சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டீங்களா Muhsin bro? Okay okay okay. Saravanan bro hi வணக்கம். அக்கா today short super, thank you thank you Sunita தங்கச்சி, thank you. Raju Revathi ஆமாங்க, நீங்க சாய்குட்டி கத்தக்கூடாது, மூச்சு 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 ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ஷராப். அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். கிருத்திஷ் ராஜேஷ் ஹாய், வணக்கம் வணக்கம். Okay okay Sampathkumar bro, okay okay, பாருங்க ஓகேங்களா. சசி ப்ரோ இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லுங்க. அக்கா ஊர்ல வெயில் எப்படி? நீங்க எந்த ஊரு? நான் சென்னை. நான் அவன் இல்லை, நான் சென்னை. வெயில் நல்லா இருக்கு. ஹாய். ஓகே ஓகே. இல்ல நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லவே இல்லை Sasi bro. Hi Vanisri sister, வாங்க வணக்கம். ராஜு ரேவதி, ஆமாங்க மேரிட் தான். இப்ப தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க பாப்போம். வலைக்கும் சலாம். Okay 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 Sharaf bro, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Okay okay Sasi bro. Vani sister சொல்லுங்க. ஹாய். உங்க குட்டி ஏன் கத்துறான்? அவருக்கு ஓவர் குஷி ஆயிடுத்து, அதனால கத்துறான். பருப்பு சிஸ்டர், ஓகே ஓகே ஓகே. அந்த வேலையில அந்த கஷ்டமான வேலையெல்லாம் உங்களுக்கு வேணாம் ஓகேங்களா ராஜு ப்ரோ. ஹாஜி முகமது வாங்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் மா. வீட்டில் வீட்டுக்கார் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. முகமது ப்ரோ நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? சரி போறேன் அக்கா, பாய். நாளைக்கு பார்ப்போம் அக்காவே. ஒரு நாள் ஆச்சும் ரெஸ்ட் எடுக்கலாமா? யாராச்சும் okay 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 Karthik தம்பி, bye bye. Hi, what's your dinner for today? Yeah, we completed dinner, chapati. Aadheeswaran bro வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அது இன்னும் தெரியல ராஜேஷ் ப்ரோ எனக்கே. ஓகேங்களா? நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லைவ் போட 1 மந்த் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது எனக்கு கரெக்டா இன்னும் தெரியல.